என்ன உலகம் இது? கடன் குடுத்துட்டு எவனா திருப்பி கடன் சட்டை எவனா போட்டுக்கிறானா சொல்லுங்க. எது எதுக்கா சட்டம் போட சட்டம் போட்டுக்கிறானா? அக்கால்
நான் என்னன்றேன், ஒரு கடை வாங்கிட்டியா அவன் கேட்கறதுக்கு முன்னாடி கொடுத்துடணும்.
ஆமா. ஓ கொடுக்கணுமா? கொடுக்கணும்.
ஆமா, இல்லாதவன் எதுக்கு வாங்குறான்?
ஆனா எங்கிட்ட இல்ல. இல்லைன்னு சொல்லிட்டா வாங்கல, இந்த நான் ஏன் வாங்க போறேன்? நானா மென்டலா லூசா? எல்லாமே இல்லைன்னு சொல்லிட்டு வாங்குறான். ஆனா அவனுக்கு அறிவு இல்ல.
என்ன
என்னடா இவன் இல்லைன்னு சொல்லிட்டு கேக்குறான்னு எப்படி கட்டுவான்? என்ன சம்பாதிக்கிறான்? வீட்டுக்கு எவ்வளவு சம்பாதிப்பான் தெரியாதா? பாண்டு எது குத்தா பாண்டு குத்துருமாடா, பாண்டு பாண்டு குத்துருமாடா. இதுல சூரட்டி வேற சூரட்டு ஐயோ எங்க அம்மால தள்ளிட்டா பாரு.
என்ன பண்ற பண்றா? டேய்
ஏய் முன்னாடி எங்க அம்மால தள்ளிட்டா
ஏய் ஏய்
முன்னாடி எங்க அம்மா தள்ளி.
ஏய்,
ஏன்டா அப்படி போட்ட?
என்னடி மொத்த
ஆளு ஊத்து.
ஏங்கால்ரா இது?
ஐயோ நான் எந்த ஐயோ எங்க அம்மா தட்டிட்ட பாவி உன்னால பாவி.
என்னடி எப்படி வந்த நானு?
பால சபாய்
வந்த வயசுல காய வச்சு விட்டுட்டா வச்சு ஏய்,
சபரா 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 சபரா. இது வித்தா கூட அவன் கடன் கட்ட முடியாது.
என்னடி எப்படி வந்த மகாலட்சுமி வந்து நீ வரும்போது நான்
சூப்பராகுதுமா. ஓ இது நேற்று இந்த சைடு தூக்கி கேட்டாங்க, அதை அவுத்து தானே டபுள் தாங்க இது.
அதேதான்.
சூப்பராக இது ஒன்றும் தூக்கி காட்டியா
ஏ போட தாலி எத்தனாய. என்னடி ரோதனை இது?
ஏன்னா பூச்சி நேர்ந்துக்கா தூசி நடக்கிற இப்படி இப்படி.
ஏ என்னால எந்திரிக்க முடியலன்னா எந்திரிக்க மாட்டேன்.
அது நான் என்ன பண்ண கெட்ட பறக்குதாப்பா. வாப்பா வாப்பா. சரியா இங்கேயா வேலை விடு. அவ எப்படி உக்காந்துட்டா பாரு. நீ சொன்னோன்னு
லைட்டா வயிறு எரியுதுடா.
அது வயிறு எரியுதா? பின்ன எரியாதா? இதே பேர் பிகரை ஊற்றி போட்டாங்களே. டேய் வெளியே வாடா.
என்னடா சண்டை?
காரா ஓய்.
ஊர் உலகத்துல யாரா கடை வாங்கல? கடை வாங்கிட்டா ரிட்டர்ன் பண்றதா?
அதுதான் நானும் சொல்றேன். மோ என்ன பேசுற? இல்லை என்ன பேசுற?
என்ன பேசுறேன் நானு?
இல்லை என்ன பேசுற? கடன் வாங்கினா கட்டணும்னு எவனா சட்டம் எழுதி வச்சுக்கிறேன்.
இப்ப கட்டுறது இல்லையா?
ஓ கட்டணுமா? எங்க இல்லைன்னு சொன்னேன்.
நான் என்னன்ற வேலைக்கு போ, எங்க நான் உழைச்சி சம்பாதிச்சு.
ஓ என்ன பேசுறா நீ?
ஏன்
இன்னும் தெரிஞ்சு போச்சா தெரியாம பேசுறா? அவங்ககிட்ட கடன் வாங்கிட்டா நான் வேலைக்கு போகணுமா? இதுக்கு எங்க அம்மா அப்பா கஷ்டப்பட்டு என்ன பெத்து வச்சுக்கிறாங்க.
கேட்டுக்கடி
அவங்ககிட்ட கடன் வாங்கிட்டா நான் வேலைக்கு எனக்கே நான் வேலைக்கு போக மாட்டேன், அவனுக்கு நான் வேலைக்கு.
அப்படிலாம் இருக்கக்கூடாது.
ஓ கம்னூர்மா நீ வேற.
கொஞ்சமாச்சும் மரியாதையா பேசணும் அவங்ககிட்ட.
என் வீட்டான 100 பேர் வராமா, 100 பேர் வரான்.
100 பேரா? யார் அவங்க?
என் தெருவே என்ன பார்த்து அதிர்ந்து எல்லாமே எல்லாம் எனக்கு கடன் கொடுத்தணும்.
100 பேரு. ஐயோ,
ஆமா, எனக்கு உடம்பு சரியில்லை, ஒருத்தன் ஆட்டோல இட்டு போய் ஊசி போட்டு இட்டுன்னு வரான், ஒருத்தன் ஆப்பிள் வாங்கின்னு வரான், ஒருத்தன் திராட்சை வாங்கின்னு வரான். என்னால் சாப்பிட முடியல.
ஏன் இதெல்லாம் செய்யறாங்க?
நான் செத்துட்டா துட்டு காட்ட மாட்டேன், அதனால உயிரோடு வச்சுக்கிறானுங்க. ஆனா அவனுக்கு இன்னொன்னு தெரியாது, நான் உயிரோடு இருந்தாலும் துட்டு காட்ட மாட்டேன்.
என்ன
அதெல்லாம் வேற லெவல் அப்படியே துரியோதன மாரி இப்படித்தான் கிடையாது.
தெரிஞ்சுக்கோ.
என்னத்துக்குடி ஒரு கடை வாங்கணும்? இல்லைன்னா கூட தான் இருக்கிறத வச்சு போனோம்.
ஓ
கடன் வாங்கிட்டு அவனை வாடா போடா அவனை இவனை ஏன் கேக்குற?
பின்ன நான் தான் கேட்பான், அவனா கேட்பான். அவன் வீட்டா நான் ஒரு முறை தான் போனேன், என் வீட்டா நான் 100 முறை வந்துக்கிறான். யாரு பெரியாது என்ன பேசுற?
நீ பெரிய ஆளு, என்ன பேசுற?
ஒரு கடன் கொடுத்தா கேட்கணும், முறை கிடையாதுப்பா. இல்ல ஒரு முறை கிடையாது. இல்லை இஷ்டத்துக்கிட்டே கட்டுறா இல்லையா, இல்ல கேஸ் போட்டுருனாக்கா ஒரு மரியாதை இல்ல.
இல்ல நான் கேக்குறேன், மரியாதை எப்படிதான் கேட்கணும்?
ஓ இப்ப நீ துட்டு வாங்கிட்ட, நான் வந்து கேட்கறேன் உங்ககிட்ட ஒரு முறைக்கு மா
சரி, என்ன முறை? மா கேட்டுக்கடிமா.
மா அந்த துட்டு கொடுத்தனேம்மா, அது பெட்டி கொடுக்கலாம் கூட பரவாயில்லம்மா, அது கொடுத்தீங்கன்னா இன்னொருத்தருக்கு கொடுக்கணுமா, ப்ளீஸ் நன்னு நன்னு கால் நோடுமா அப்படின்னு கேட்டா இந்தா கொடுக்க போறேன், இல்லைன்னா இல்லை போறாங்க.
அந்த துட்டு கேட்டுக்கம்மா.
வந்தவனே கட்டாயில கேஸ் போடுனா கேஸ் போடு, நீ ஒரு 10,000 செலவு பண்ணு கேஸுக்கு, நானும் ஒரு 10,000 செலவு பண்றேன்.
ஏன் செலவு பண்ற? அந்த 10,000 அவன் கடன் அடி.
நீ அந்த 10,000 அவன் விட்டு போட்டு அவன் ஏன் கேஸ் போடுறான்? என்ன பேசுறான்?
அட கடவுளே, இல்ல இப்படி பல ஜந்துக்கள் இருக்குதான்னு நான் பாக்குறேன்.
கடவுள் நாங்க
வாய மூடு, வாய மூடு.
ஏய்
ஏய் என்னடா யாரா அவன்? என்னப்பா
எட்டி எட்டி பார்க்கணும் மூச்சுட்டு
அப்படிலாம் இருக்கக்கூடாது. ஒரு கடை வாங்கிட்டியா அடுத்தவனுக்கு பயப்படாத படைச்சவனுக்கு பயப்படணும்.
பத்து நான் ஒண்ணு சொல்லிட்டேன், இந்த கடன் கொடுக்கறான் பாரு அவன்லாம் மனுஷன், கடன் கொடுக்குறவன் மனுஷன், கடன் வாங்குறான் பாரு அவன் கடவுள்.
கடவுள் இருக்கிறாருல்ல, என்ன? சரி, அது எப்படி கடவுள் ஆகும்?
இத திருவிழா பண்ணாங்க, பெரிய திருவிழா. அந்த ஆண்டை வந்து ஒரு 10 லட்சம் ரூபா ஊத்தி திருவிழா பண்ணு சொல்லிச்சா, இவங்களே வீட்டு வீட்டு வந்து பண்ணி திருவிழா பண்றாங்க.
இல்ல ஆமா,
அதுமே துட்டு இல்லாத கடவுள், நானும் துட்டு இல்லாத கடவுள் போடுங்க காக்காது, நான் கடவுள்.
அதான் நல்லா இருக்குதான் நாயம், ஓய்வுதான் சாயம்.
சூப்பர் பாயமா யாருமே சொன்ன பாரு, நல்லா தானா ஓய்வு.
நான் என்னன்றேன், நீ சொல்றது ஒரு வகையில நான் ஏத்துக்கிறேன்.
சரி
கடவுளுக்காக எல்லாம் திருவிழா பண்றாங்க, எல்லாம் சேர்ந்து ஒன்னா திருவிழா
yes of course, tell me, tell me, come on. Okay okay okay.
திருவிழா பண்றாங்க. ஏய் திருவிழா பண்றாங்க.
Yes.
என்னடா உம்மா தாலியா இருப்பேன்.
அத்துரு அத்துரு, எனக்கு சுத்தமா எங்க அப்பங்காரன் எனக்கு பிடிக்கல. அறுத்துரு. ஏன்னா ஒரு கோட்டு வாங்கினா ஒண்டே குடிக்கிறேன், என் தலைவர் பார்க்கறேன். எங்க அப்பங்காரன் நான் குடிச்சா மட்டும் குரங்கு மாதிரி வந்து உட்காந்துக்கிறேன்.
பாப்பா என்ன குடும்பம் பண்றேன், என்னதான் பண்ற?
அவரு குத்துட்டு நான் குடிக்க வந்தாரு. மோ நாட்டை வாங்கி வைக்கிறோமா நாங்க ரெண்டு பேரும். 6 குவார்டருக்கு 120 ரூபா, ஒரு குவார்டருக்கு 20 ரூபா வரி கட்டுறோம். 120 ரூபா வரி கட்டுறோம் தெரியுமா? ஆனா அந்த பொம்பளைங்களாம் கெட்ட குணம் நிறைய இருக்குது.
ஏன் என்ன?
வீட்டுக்காரங்க குடிச்சாலும் ஏன்டா குடிச்சாலும் எதுக்கு குடிச்சாலும் ஏன் சண்டை போடுறீங்க? அவன் ஏன் குடிக்கிறான்? போய் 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 குடிக்கிறான். நாடு நல்லா இருக்கணும்னு குடிக்கிறான்.
ஆமா,
குடிச்சிட்டு ஒரு கருவாடு மீன் வத்த சண்டை சண்டை பாருங்க.
நாளைல இருந்து கருவாடு மீன்லாம் வறுத்து வைக்காதீங்க, தொடப்ப கட்டை எடுத்து அடிச்சு அனுப்புங்க.
அடிச்சா கூட பரவாயில்ல, வத்த வைங்க. அப்பதான் இன்னொரு நாளைக்கு வாங்க முடியும்.
நான் என்ன சொல்றேன், இப்ப கடவுளுக்காக திருவிழா பண்றாங்களா, எல்லா ஆண்களும் பெண்களும் ஒரு பிரார்த்தனை இருக்கும், அந்த பிரார்த்தனை நிறைவேறுச்சுன்னா கடவுளுக்காக திருவிழா பண்றாங்க.
எஸ் எஸ், அதுக்கு நான் தாராளமா நான்
இப்ப ஒரு எடுத்துக்காட்டு எடுத்துக்காட்டு சொன்னேன்.
மோ மோ
ஆமா, என்ன எடுக்கிற இப்போ?
மாமா ஓ நீ தான் எடுத்து காட்டணும்.
இப்ப என்ன எடுத்து காட்டுறேன்? என்ன எடுத்து காட்டுனா என்ன?
யாருக்கு தெரியும்? கொஞ்சம் மட்டும் என்ன வருதோ எடுத்து காட்டுவாங்க.
அது எடாத எடுத்து காட்டுனா எடுக்கிறேன்.
ஓ வரத்தை எடுத்து காட்டுவேன் தான்.
எடுத்து காட்டுனா ஒரு எக்ஸாம்பிள், ஒரு உதாரணம்.
நீ கொஞ்ச நேரம் போட்டு பார்த்துக்கணும். என்ன வருதுன்னு
ஏய்
நீ அடிச்சிட்ட என்ன?
வேணாண்டா, அப்புறம் வச்சு செய்வேன்.
நான் வைக்காதும் செய்வேன் தெரியுமா? ஓ நானும் வேலை தம்பியா தம்முனுறா.
யாருடா தப்பு? யாரு கேக்குற?
ஓ ஒன்னும் இல்லை, என் தம்பி சொல்றான். யார் அச்சாலும் தம்முனுறான், நீ அச்சா மட்டும் பண்ண பண்ணு போட்டுக்கிறான்.
என்ன அவனை?
நான் அவனை எந்திர மாட்டான்.
ஏ அவன் தம்பி வந்து
ஓ யாரும் தெரியாது. அவனை பெட்ஷீட் போட்டு படுக்க வச்சுக்கிறான்.
புரியல புரியல.
பெட்ஷீட் போட்டு படுக்க வச்சுக்கிறான்.
போட்டு பாடு.
நீங்களாம் பார்த்தீங்கன்னா தூக்கி முத்து கொடுத்துட்டு போடுவீங்க. சவப்பா இருப்பான் பையன்.
நான் அதுக்கெல்லாம் சொல்லலடா. எடுத்து காட்டுனா ஒரு எக்ஸாம்பிள், ஒரு உதாரணம்.
மீனிங் புரியலமா?
ஏ ரொம்ப டைட்டா இருக்கு.
அது கரெக்டாக தான் இருக்குது. நீ தான்
அதுக்கு இல்ல, என்ன பண்ணலாம்?
ஒன்று செய்யலாமா? இல்லை எதனா வச்சு கொஞ்சம் கரைக்கலாமா உடம்பு?
கொஞ்சம் அமைதியா இருக்கிறியா? தேவையில்லை அதெல்லாம் பேசாத. கரைக்கிறதுனா இதுன்னா இது யா
அப்போ கல்பு இருந்தா எடுத்துனாயா சார் நீக்க ஒன்று அதை நீக்கணும், இல்லை இது சுருக்கணும்.
அது ஏ அதுக்கெல்லாம் இல்லடா. இது நான் சொல்றது கேளாத.
ஆ
இப்ப எடுத்து காட்டினா ஒரு எக்ஸாம்பிள்.
நீதான் சொல்றது கேளுங்க.
ஐயோ கடவுளை, என்னடி இவன்? அதுக்கு இல்லடா.
ஆ
இப்போ எடுத்து காட்டினா ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன்.
சொல்லுமா சொல்லு.
இப்ப நான் இருக்கிறேன், என்னைய வச்சுக்கேன். ஏ என்னடா என்னடா?
என்ன வச்சுக்கிட்டு
உன்னை வச்சுட்டு சொல்றேன். என்னை வச்சு ஒரு உதாரணம். ஐயோ மூஞ்ச பாத்தீங்களா? விளக்கமாறு.
விளக்கு மாற விட்டேன்.
ஐயோ
அந்த விளக்கு மாறே இல்லைன்னா எல்லாம் குப்பையில் தான் கிடக்கும்.
அது ஒண்ணு உண்மைதான்.
தெரிஞ்சுக்க.
அதனால இப்ப நான் இருக்கிறேன், என்னை வச்சு ஒரு உதாரணம் சொல்றேன்.
சொல்லுமா.
இப்ப நான் இருக்கிறேன், எனக்கு காதல் இருக்கிறாரு.
ஆமா ஆமா.
இந்த கல்யாணம் ஆகலை இன்னும்.
ம்
கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா எனக்குன்னு ஒரு குழந்தை பிறக்கணும். கடை
வேட்டிக்கா வேட்டிக்கா, நான் தாரம் இந்த வேட்டிக்கா. எந்த கடவுளுமே வேண்டாம் பேசாத. அது பேசாத கடவுள், நான் பேசுற கடவுள். அது நடக்காத கடவுள், நான் நடக்கிற கடவுள். அது வந்து கொடுத்து லேட் ஆகும், நான் உடனே தருவேன்.
யாரு யாருப்பா?
நான் நித்யானந்த சாமியார் மாரி, நித்யானந்த சாமியார் மாரி.
நான் ரத்த மாதிரி
யாரு ரஞ்சிதமே ரஞ்சிதமே.
இவன் வெறி கொண்டு திரியறான். வெக்கமா இல்ல?
இதெல்லாம் வெக்கப்பட்டா உலகம் உருவாகாது.
என்னடா இதெல்லாம்
என்ன வச்சேன் அப்ப கீழே வைக்கிட்டா என்ன?
மேல வைக்கிற? டேய் நான் வேற நீ வேற, என் மேல கையில வைக்காத, கால வைக்காத.
அப்ப காலை வைக்கிட்டா அப்ப நான் கையை வைக்க கூடாது, காலை வைக்க கூடாது. நான் போ. Oh my God, oh my God. அமைதி அமைதி.
நான் என்ன சொல்றேன், இப்போ பணம் வாங்கினேன், என்ன எவ்வளவுதான் வாங்கினேன்,
அப்பா சுத்தமா அவங்ககிட்ட நான் துட்டா கடை வாங்கல.
அப்புறம் ஏன்டா வந்து கேக்குறான்?
என் பெரிய பொண்ணு கல்யாணத்தை வச்சாங்க.
சரி,
என் பெரிய என்ன தெரியுமா, மோட்டர் பாய் வாங்கி தரணுமா. 1 லட்சம் ரூபாய் அவங்ககிட்ட இருக்குது.
அதனால
ஏடிஎம்ல போனா வெறும் 2000 ரூபாய் தான் வந்து வீது. அதை வச்சு வாங்க முடியுமா?
முடியாது.
அந்த நேரத்தை தான் கரமுத்த கம்யூனிட்டி விளம்பரம் பண்ணா, டூ வீலர் விளம்பரம், புது கம்பெனி தந்து வச்சுக்கிறேன், வாங்க 2000 ரூபாய் கட்டுங்க, வண்டி எடுத்து முடுவோம், அப்புறம் மாசமானா மாசமானா கட்டுங்கன்னு.
என்னவா நல்ல யோசனை.
நானும் 2000 ரூபாய் கொடுத்த வண்டி எடுத்து அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணி அனுப்பிச்சிட்டேன். அது போய் முழுவாம ஆகி போச்சு. அதுவும் பாயில வந்துச்சு. இது 12 மாசம் ஆச்சு, நான் ஒரு டிவி கூட கட்டுனது கிடையாது.
ஏன் கட்டல?
ஏன் கட்டணும்?
மாசமான பணம் கட்டல.
அவன் நோவாத சொல்லிட்டு போட்டான், மாசமானா கட்டு மாசமானா கட்டுன்னு. இது வரைக்கும் என் பொண்டாட்டி இன்னும் மாசமே ஆகல. நான் எப்படி கட்டுவேன்? அதுக்கு நான் பக்கத்துக்கு பொண்டாட்டி மாசம் ஆயிட்டா நான் கட்ட முடியுமா? இல்ல நீ மாசம் ஆயிட்டா நான் கட்ட முடியுமா?
புறம்போக்கு மாசமான மாசம் ஆகுறது இல்லடா.
வேற என்ன?
சே, மாசமானா மாதந்தோறும் முதல் தேதி வந்த உடனே பணத்தை கட்டுங்க.
1ஆம் தேதி 1ஆம் தேதி. அட மண்டல 1ஆம் தேதி கட்டுவோம்னா கட்டி போடா. தேதி கிடைக்க மாசமானா கட்டு, மாசமான மாசமான கட்ட போடா. உக்கால போய் கோயால அனுப்புடா, மாசம் ஆயிட்டு கட்ட மாட்டான்.
ஐயோ ஐயோ, 12 மாசம் இல்ல.
ஆமா, ஒரு வருஷம் 8 மாசம், ஒரு மாசம் கூட அவன் வாயால ஊற்றி போக மாட்டான்.
நான் கேக்குறேன், நீ ஆம்பளை தானே?
கேளுமா, சிங்கம் சிங்கம் இப்ப நினைச்சா கூட ரெண்டு சாலை ஓட்டு. மோ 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 மா மா காக்கா ஓட்டு சொன்னமா, காக்கா ஓட்டு சொன்னமா, காக்கா ஓட்டு மோ போடாதா.
போய் சொல்லு, என்கிட்ட வந்து சொல்ற. ஏன்
இல்ல நீ உன்னா அடி மோ, நீ அடிமா, என் தம்பிக்கிட்ட நான் பேசிக்கிறேன், நீ அடிமா, நான் பேசிக்கிறேன் அவங்ககிட்ட.
வேணாண்டா? ஏன் இப்ப என்ன அடிக்க சொல்ற?
மோ இல்லம்மா, நான் ஒண்ணு பார்த்தம்மா, அடிமா அடி. ஓ இதுக்கு தான் உன்னை அடின்னு சொன்னேன்.
என்னடா என்ன?
நீ அடின்னு சொல்லி என் பொண்டாட்டி மாதிரியே இருக்கிற.
வேணாம்,
ஐயோ நீ கையா சொல்லி என் கூத்தியார் மாதிரி இருக்கிற.
என்ன தலையெழுத்தாதல்.
ஐயோ தலையா சொல்லி என் கொய்தா மாதிரியே இருக்கிற. ஐயோ அட பாய்க்கல குளிக்க சொல்லி என் மாமியார் மாதிரி இருக்கிற.
மாமியா மாமியா
போ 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 போ. இப்பதான் பக்கத்துட்டு பொண்டாட்டி மாரி என்னன்னு தெரியல. அந்த பிரம்ம தூங்கினா அங்கங்க கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து பாய்ச்சிட்டு இருக்கிறான். சூப்பர் ஆகிதுரா பிகுரு. ஐயோ என்ன அதுனா தெரியலம்மா.
ஏய் தொப்புல என்ன வேலை?
ஒன்னு ஒன்று கேப்ப தப்பா நினைக்க மாட்டேன்.
என்ன கேட்க போற?
இல்ல நீ ஜிம்முக்கு போறியா?
இல்லையே,
அர்னால்டு மேரிக்கிறியாம்மா?
புரியல.
நான் கூட ஜிம்முக்கு அண்ணா அடிக்கும் போறேம்மா. இது மட்டும் நான் வந்து கிடக்குது.
என்ன வரணுன்ற?
அது பகுதாம்மா. ஐயோ கேரளா தென்னை மரம் மெரிக்கிறீங்க.
ஏ வாய மூடு.
ஆமா, உன்னை பார்த்தா கேரளா தென்னை மரம் மெரிக்குது.
ஆமா ஆமா இருக்கும்.
அங்கெல்லாம் இளநீர் சின்னதா இருக்காது.
நாயே உனக்கு வேணுமா அந்த மாதிரி?
சொல்றதான் செய்யணும்.
என்ன செய்யணும்?
எங்க பெரியவங்க ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்க கிட்ட ரெண்டு ஊசி வாங்கி தரேன்.
ஊசியா?
போட்டுக்கோ.
ஊசி நான் எந்த பத்தி வச்சேன்? ஓ my God. ஓப்பா தூக்கிடாப்பா தம்பி, தம்முன்னு தம்பியா.
ஆமா டாபர்.
எப்படியா நல்லா தானே போயிங்கதா? நல்லா தானே போயிங்கதா?
நானும் என்னடா அப்படி சொல்லிட்டோம்.
என்ன சொன்னா டாபர்னா என்ன சொல்லு.
டாபர்னா என்ன? டாபர் மீன். ஓஹோ ஓஹோ,
என்ன மீனிங்? ஓஹோ,
டாபர் மீன் கூட்டி கொடுக்குற டாபர்.
கூட்டி கொடுவான். யார் கூட்டி கொடுப்பான்?
கேஷ் சூட், அது பேராஷூட்.
இந்த மேலே பறக்குறாங்களா அவங்களா?
கேஷ் சூட்னா எப்படியான அர்த்தம்.
அப்ப நீ தேவையா? நான் டாபர் கணக்கு சரியா போய் சத்தாரு விடு. என்னப்பா 100 ரூபாய்க்கு அப்புறமேட்டு வர சொல்லிட்டோம்னு.
ஆமா, என்ன வேலையா வந்திருக்கேன்?
ஆனா அதை சொல்லத்தாமா வந்தான். அதுங்காட்டி அந்த கம்யூனிட்டி மடங்கிட்டான். உங்க ஆள் வராரு, ஆளை வந்தான் உங்க லவர்.
எந்த ஆளு? அக்கா வந்திருக்கா?
ஆமா, டப்பாக்கு டப்பாக்கு அக்கா வந்துக்கிறாங்க. டப்பாக்கு டப்பாக்கு.
ஆமா, ஏன் அந்த ஆளு ஏன் வர சொன்ன?
அவர் என்ன தெரியல, உன்னை பார்க்க வந்துங்கிறாரு அவரு.
இன்னைக்கு மதியம் வேற ஒருத்தர் வரேன்னு இருக்கிறாங்களே.
அப்படியா? சரி விடு. ஐயோ அம்மா, என்ன தாலியா யார் போட்டுச்சா?
ஐயோ ஐயோ, நகை எடுக்கலாம் நான் சேட்டு கடைக்கு போனேன். சேட்டு கடைக்காரரு.
சேட்டு கடைக்காரன் போட்டானா? அது என்ன ராசின்னு தெரியுமா? உன்னை பார்க்குறான் போடுறாமா. சத்தியமா சொல்றேம்மா, எனக்கு கூட தோணுது. ஆனா முடியல, என் தம்பி வேணாடான்றான்.
ஏய், என்னடா நீ போட்டுக்கண?
அது சும்மா தானே இருக்குது. எங்க போனா எங்கன்னா தூங்கி நடக்குது. இதெல்லாம் நடக்குது.
நீ எதை சொல்லுவே எதை சொல்ல மாட்டியோ.
ஆ ஆ எப்படியா
ஆனா டாபர் தாலி கதையை சொல்லிட போற.
நான் நியாயமா சொல்றேன்.
இதோட எத்தனை தாலி வந்திருக்கு?
48 வருது 49.
48.
எங்கன்னா 50 அடிச்சுது இந்த ஊர்ல.
இன்னும் ஒண்ணு மட்டும் ரெடி பண்ணிடு.
அதான் 50 அடிச்சுது.
எங்க இருக்காரு?
இதை வந்துங்க நம்ம வந்து நம்ம இல்லை இல்லை, அவனுக்கு அவன் தான் தூக்குறன்னு அவன் நினச்சிங்கிறான்.
என்னங்க?
ஏற்கனவே 48 பேர் தூக்கிட்டான். இவன் 49.
ஏய், தனிமையில் புலம்பிக் கொண்டிருக்கிறாயே.
அம்மா அது என் மொண்டாட்டி தாலியா?
ஏன்?
சேட்டு கடை வைக்க சொன்னா சேட்டு கடை எனக்கு தெரியாது, அம்மாவுக்கு தெரியும். போன வாரம் கூட ஒரு வாரம் சேட்டு கடை தான் தங்கினாங்க.
ஏய், சேட்டு கடைக்கார வீட்டுக்கு எட்டு விட்டதே நான் தான்.
என்ன ஏன்டா கூட்டி வைக்கிற வேலை கூட பாருங்க.
அதற்கல்ல, என் அந்தரங்க காதலி ஒரு ஒட்டியானம் வேண்டும் என்று என்னிடம் கேட்டான்.
வேற என்ன? ஆ ஓ ஓ ஓ
அதற்கு சேட்டு கடைக்காரர்கள் அடையாளம் வேண்டும் என்று உரைத்தான்.
ஆ ஆ அதான் சேட்டு கடை அம்மாவை வச்சு ராவி ராவி செஞ்சானா, அம்மாவை திருப்பி திருப்பி செஞ்சானா.
சாருமதியை அவன் வீட்டில் விட்டேன். அருமையாக செய்வானே, அவனை போல ஒரு நகை செய்யவே முடியாது.
ஓ my God. சரி எங்க போய் போய் கூப்பிடு.
தாகமா இருப்பதற்கு நீர் இருக்கிறான்.
ஏய் என்னடா போர் கதை சொல்றடா.
வேற வழி இல்லை.
கூப்பிட்றா, டீ கூட போயிடுச்சுடா.
என்ன தெரியுமா? காலியாயிடுச்சு.
ஏங்க
டேய் குட்டி, ஏன்பா? ஏய் ராஜா,
ராபியா தலை சுத்துதுடா.
ஏண்டா?
நான் திருப்பதி போனதில்ல, திருத்தணி போனதில்ல, திருவண்ணாமலோடு நான் போனதில்ல.
சரி, ஏன்
நான் அந்த மலையெல்லாம் பார்த்தா தலை சுத்து வந்துடும்.
இப்போ எந்த மலையை பார்த்த?
நான் மலையை பார்க்கல, ஒரு குன்றை பார்த்துட்டு.
அவன் நிஜமா அவன் மனைவி சொல்லல.
அப்படிங்கிறாமா தம்பி, இவன் வேற ஏதோ எடுத்து அடிச்சான்டா. டேய், நீ கோச்சிக்காதா, நீ தம்முன்றா நீ.
டேய் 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 டேய், என்னடா ஒரு சபையில எப்படி பேச வேண்டும்?
டேய், நீ சாப்பிட்டான பையன் அவனுக்கு தெரியாதுடா. எல்லாரும் அடிக்கிற மாரி அடிச்சிடறான்டா அவன்.
என்ன ஆச்சு? ஏன் அழுகிறாய்?
அவன் எந்த புள்ள வரல விட்டு விட்டான்.
தொப்புல அவன் எதற்கு கட்டினா விடாத அதிக.
ஆத்தி வைத்தார் யார் ஒருவர் ஆராதானே கண்ணா தொப்பிலே
ஏய், என்னடா வேலை?
இது என் தப்பு இல்ல, எங்க ஆயா தப்பு.
ஏ ஏண்டா
எங்க ஆயாக்கு வயிறு வலிச்சுன்னா என் விரல பிடிச்சி தொப்புல வச்சுக்குவோம். வயிற்று வலின்னு போச்சுன்னா எடுத்துருவோம். அதே மாதிரி வச்சுட்டேன்.
ஆயா தொப்புளும் தாறுமதி தொப்புளும் தெரியவில்லையா?
ஆனா ரெண்டும் ஒண்ணுமே தாங்க.
அது எப்படி இருக்க வேண்டும்?
சரி இதை வா, அதெல்லாம் விடு. நம்ம எங்க போய்க்கிறோம்?
போருக்கு
சண்டைக்கு போறோம். எதிரி படம்லாம் ஒரு வாரம் ட்ரைனிங் எடுத்து வந்துப்பான். ஒவ்வொருத்தன் 10 பேர் தூக்கி போட்டு அடிப்பான். ஏன்னா அதான் போரும். நம்மள போனா 10 பேர் தூக்கி போட்டு அடிக்கணும்.
இது என்ன சந்தேகம்?
அப்பதான் நம்ம ஜெயிப்போம். ஆனா நீ வந்துக்கிற இடம் எங்க தெரியுமா?
எங்க
எனர்ஜி வேஸ்ட் பண்ற இடம். நீ மொத்த எனர்ஜி இங்க விட்டுட்டு அங்க வந்து சண்டைக்கு வாழ்த்துக்கு புடி நிக்க மாட்டேன். ஒரே தட்டு போய்.
இதை எலி என்று சொல்லலாம் வந்தேன்.
சரி, ஏதோ ஒண்ணு.
என்னங்க என்னங்க போருக்கு போறீங்களே, அங்க வாளுக்கு தான் வேலையா?
என்ன
இல்ல, கைக்கு வேலைன்னு சொன்னேன் நான். ஆமா, ஆனா ஒண்ணுங்க, இவ்வளவு கூட்டமான பிரச்சனையே கிடையாது.
மட்டும் சொல்லு.
கை வேலை நிறையுது. ஆமா, வாழை பிடிச்சான்னு வச்சு சுவாய் சுவாய் அடிப்பாங்க. மோசமான ஆள் அவன்.
போலாமா?
எட்டுப்போ அப்புறம் பாப்பா அடிப்பா.
பெண்கள் வரக்கூடாது, செல்வது ஆண்கள்.
அப்புறம் சரி, அப்பா வரான், சட்டுன்னு வந்துரு.
சற்று நேரம்.
பேசிட்டு வா, பேசிட்டு வா. சரி சரி, உஷாராயிரு. எனக்கு
அக்கா வந்திருக்கேன்டா.
தப்பாக்கு தப்பாக்கு.